இந்த முதுகுத்தண்டு எவ்வாறு பாதிப்படைகிறது, அந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களை ஒரு மிக ஒரு மகத்தான ஒரு மனிதநேயமிக்க மாண்புமிக்க ஒரு அற்புதமான மனிதர் இங்கே நம்மிடையே மரியாதைக்குரிய Ramji Trust முதுகுத்தண்டு காயமடைந்தோர் மறுவாழ்வு மையத்தினுடைய போற்றுதலுக்குரிய நிர்வாக இயக்குனர் மரியாதைக்குரிய Ramji Trust இயக்குனர் மரியாதைக்குரிய வெங்கடி பூபதி ஐயா அவர்கள் இந்த விழாவினுடைய இந்த விழாவை ஏற்பாடு செய்து பல்வேறு பணிச்சுமைகளுக்கு மத்தியிலும் தன்னால் எந்த அளவிற்கு இயல்கிறதோ இந்த மனித வாழ்வு மக்களுக்கானதாக மனித குலம் செம்மைப்படுவது செம்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக, சீர்படுத்த வேண்டும் என்பதற்காக, தன்னை போல் இந்த உலகத்தில் யாரும் இருக்கக்கூடாது, அவர்கள் சீரான வாழ்வும் சிறப்பு மிகுந்த வாழ்வும் வாழ வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு இந்த தினம்.